மார்த்தாண்டத்தில் மோட்டார் சைக்கிள் திருடிய வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அவ்வேலாக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் டிஜு தேவதாசன், வயது 28. இவர் மார்த்தாண்டம் பழைய தியேட்டர் சந்திப்பு பகுதியில் ஒரு துணிக்கடை நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று மாலையில் டிஜு தனது தந்தையின் மோட்டார் சைக்கிளை கடைக்கு முன்பகுதியில் உள்ள வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு கடைக்குள் சென்றுள்ளார். பின்னர் இரவு 7 மணியளவில் வீட்டிற்கு செல்வதற்காக வந்தபோது அங்கு நிறுத்தியிருந்த மோட்டார் சைக்கிள் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். யாரோ மர்ம நபர் மோட்டார் சைக்கிளை திருடிச் சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து டிஜு கொடுத்த புகாரின் பேரில் மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அதில் ஒரு வாலிபர் மோட்டார் சைக்கிளை திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. அந்த காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். பின்னர் மோட்டார் சைக்கிளை திருடியதாக எரச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த நிவின் என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் திருடிய மோட்டார் சைக்கிளும் மீட்கப்பட்டது.